அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு உயிர்களும் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும். அவர்கள் எந்த நம்பிக்கை கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு மரணம் என்பது நிச்சயம். திருமறை குர்ஆனில் ஒரு மனிதன் மரண வேளையிலே சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்து திரு குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லக்கூடிய செய்திகளை, ஹதீசுகளை இந்த தொகுப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 4வது அத்தியாயம் 78வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் எங்கிருந்த போதும் உங்களை மரணம் அடையும், உறுதியான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரியே என்று அல்லாஹ் கூறுகின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1672வது ஹதீஸாக, உங்களில் மரணம் நெருங்கிவிட்டவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்களிமாவை சொல்லிக் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த மனிதனுக்காக நிர்ணயிக்கப்பட்ட வானவர்கள் அந்த மனிதனை சந்திப்பதற்காக வரக்கூடிய செய்தியை அல் குர்ஆனிலே 32வது அத்தியாயம் 11வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். உங்களுக்கு என நியமிக்கப்பட்ட மரணத்திற்குரிய வானவர் உங்களை கைப்பற்றுவார், பின்னர் உங்கள் இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நமக்காக நிர்ணயிக்கப்பட்ட அந்த வானவர், அந்த படைகள் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்முடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வருவார்கள். கைப்பற்றியதற்கு பிறகு அல்லாவிடம் அந்த உயிரை கொண்டு செல்லுவார்கள் என்று இந்த திருமறை குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இதே அந்த உயிர் நல்ல உயிராக, நல்ல மனிதராக இந்த உலகத்திலே குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே வாழ்ந்த மனிதனாக இருந்தால் அந்த உயிரை வானவர்கள் எப்படி கைப்பற்றுவார்கள் என்றும் திருக்குர்ஆனிலே 16வது அத்தியாயம் 32வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். நல்லோராக இருக்கும் நிலையில் அவர்களின் உயிர்களை வானவர்கள் கைப்பற்றி, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், நீங்கள் செய்தவற்றின் காரணமாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அந்த வானவர்கள் அந்த மனிதர்களுக்கு கூறுவார்கள் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். நல்ல மனிதனாக இருந்தால் வானவர்கள் அந்த மனிதருக்கு சலாம் உண்டாகட்டும், உங்கள் மீது என்று அந்த மனிதருக்கு வானவர்கள் சொல்வார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மேலும் கூறுகின்றான், இந்த உலகத்திலே கெட்ட மனிதராக வாழ்ந்தவர்கள், மறுப்போராக வாழ்ந்தவர்கள், குர்ஆன் ஹதீஸ் சொல்லப்பட்ட வழியில் வாழாத மனிதனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நிலையிலே அவனுடைய நிலையையும் அல்லாஹ் குர்ஆனிலே 8வது அத்தியாயம் 50வது வசனம் 51வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஏக இறைவனை மறுப்போரின் முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்து அவர்கள் உயிரை கைப்பற்றி சுட்டெரிக்கும் வேதனையை அனுபவியுங்கள் என்று கூறுவதை நீர் பார்க்க வேண்டுமே. நீங்கள் செய்த வினையே இதற்கு காரணம். அல்லாஹ் அடியார்களுக்கு அநீதி இழைப்பவன் அல்லன் என்று அங்கே வானவர்கள் கூறுவார்கள். கெட்ட மனிதனாக இருந்தால் அவனுடைய முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்து அவனுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றியதற்கு பிறகு சொல்லுவார்கள், சுட்டெரிக்கும் நரக வேதனையை நீங்கள் அனுபவியுங்கள். இது எதற்கு தெரியுமா? நீங்கள் செய்த வினை, நீங்கள் இந்த உலகத்திலே செய்த செயலுக்கான காரணம் இது என்று அந்த மாணவர்கள் அந்த அடியார்களிடம் கூறுவார்கள் என்றும், இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு துரோகம் அநீதி இழைத்தால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதை தான் இங்கே சொல்லி காட்டுகிறான். அநீதி இழைப்பவன் அல்ல, அதற்கான கூலி நிச்சயம் என்னிடம் இருக்கின்றது என்று இங்கே அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். உலக மனிதரிடம் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம் அவனுக்கு அநீதி இழைத்துவிட்டு, ஆனால் அல்லாஹ்விடம் தப்பிக்க முடியாது. இந்த அநீதிக்கு என்னிடம் பதில் சொல்லியாக வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே இறுதியாக கூறுகின்றான். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திர்மிதியிலே 992வது ஹதீஸாக சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் இறந்துவிட்டால் அவர் மறுமையில் செல்ல வேண்டிய இடம் அவருக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கவாசியாக அவருக்கு காட்டப்படும், நரகவாசியாக இருந்தால் நரகம் அவருக்கு காட்டப்படும். கியாமத் நாளில் அல்லாஹ் எழுப்பும் வரை இதுவே உனது தங்குமிடமாகும் என்று அவருக்கு கூறப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஏற்கனவே அந்த உயிரை எடுத்துச் சென்று கபூரிலே வைக்கப்பட்டு அவன் நரகத்தினுடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீ இறுதியாக செல்லக்கூடிய இடம் அந்த நரகம் என்று அவனுக்கு காட்டப்படும். அதே சொர்க்கவாசியாக இருந்தால் அவனுக்கு சொர்க்கம் காலையிலும் மாலையிலும் காட்டப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சில உயிர்களை, கெட்ட உயிர்களை வானவர்கள் கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அவர்கள் சமாதானம் பேசுவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். 16வது அத்தியாயம் 28 மற்றும் 29வது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், தமக்கு தாமே தீங்கு இழைத்தோரை வானவர்கள் கைப்பற்றும் போது நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை என்று அவர்கள் சமாதானம் பேசுவார்கள்.
அவ்வாறில்லை. அந்த வானவர்கள் கூறுவார்கள், நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் அறிந்தவன். நரகத்தின் வாசல்கள் வழியாக நுழையுங்கள், அதில் நிரந்தரமாக தங்குவீர்கள். பெருமையடித்தோரின் தங்குமிடம் மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். கெட்டவர்கள் சமாதானம் செய்வார்கள், நாங்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் கூறிய வாழ்க்கையில் தான் வாழ்ந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லின் அடிப்படையிலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம், நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லையே என்று சொல்லக்கூடிய நேரத்திலே, இல்லை, நீ பொய் சொல்லுகின்றாய், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் என்று அவர்களுக்கு சொல்லி காட்டப்பட்ட பிறகுதான் அவர்களின் உயிர்களை முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து பிடுங்குவார்கள். அந்த நேரத்திலே அந்த மனிதன் கதறுவான். 23வது அத்தியாயம் 99 மற்றும் 100 ஆகிய வசனங்களிலே அல்லாஹ் கூறுகிறான், அந்த உயிர் கைப்பற்றக்கூடிய நேரத்திலே அந்த உயிர் சொல்லும், என் இறைவனே, என்னை திரும்ப உலகத்திற்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியத்தை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே அன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரைக்கும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். ஆக கெட்ட மனிதர்களுடைய நிலை இவ்வாறுதான் இருக்கும். அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய இந்த சிறு காலத்தில் பிற மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதனாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். பிற மனிதர்களுக்கு கேடு விளைவிக்காத அந்த மனிதர்களாக நாம் வாழ வேண்டும். மத நல்லிணக்கமாக அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யக்கூடிய மனிதர்களாக, விபச்சாரத்தை நெருங்காத மனிதராக, வட்டி வாங்காத மனிதர்களாக, தான தர்மம் அதிகம் செய்யக்கூடிய மனிதர்களாக, உறவினர்களை நேசிக்கக்கூடிய மனிதர்களாக, அண்டை வீட்டார்களுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக நாம் வாழ்வோம். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளட்டும்.